நம்ம வந்து இப்போ செய்ய போகிறது வந்து இன்ஸ்டன்ட் பாஸ்தா ரெசிபி தான். நம்ம வந்து இதுக்கு வந்து மசாலாவெலாம் எதுவும் நம்ம ரெடி பண்ண தேவையில்லை. அந்த பாக்கெட்லேயே எல்லாமே இருக்கும். நம்ம இதுக்கு பார்த்திங்கன்னா வந்து ஒரு பாக்கெட்டுக்கு வந்து இந்த டம்ளரில் ஒரு அளவு ஒரு டம்ளர் தண்ணி சேர்க்கணும். அதில் அளவுலாம் நம்மளுக்கு போட்டிருப்பாங்க. நம்ம அதை பார்த்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். உள்ள மசாலாவுக்கு வந்து அதில் ஒரு பவுச்சில் வந்து நம்மளுக்கு வந்து மசாலாவும் இருக்கும். நம்ம தண்ணி நான் வந்து இப்போ ரெண்டு பாக்கெட் செய்கிறனால வந்து தண்ணி அதுக்கு தே தேவையான தண்ணி அதில் நல்லா ஒரு அகலமான பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிட்டு தண்ணி சூடேறிக்கிட்டு இருக்கிறப்ப நம்ம வந்து இந்த பாஸ்தாவை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இது டக்குன்னு நம்ம வந்து வீட்டில் ஏதாவது சாப்பிட்ணும், ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறப்ப வந்து ஈஸியாக நம்மளுக்கு செஞ்சிடலாம். புதுசாக சமைக்கிறவங்களும் இந்த மாதிரி நீங்கள் ஈஸியாக செஞ்சுக்கலாம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அதில் இருக்கிற மசாலா பாக்கெட்டு இதில் நம்ம சேர்த்து சேர்த்துக்கலாம். கட் பண்ணிவிட்டு அதில் சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு அவசரத்துக்கு நம்ம பசங்க விரும்பி கேட்குறப்ப நம்ம டக்குன்னு இதை வாங்கிட்டு வந்தோம்னா இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கலாம் ஒரு நாளைக்கு. முதல்ல வந்து த தீ வந்து நம்மளுக்கு கொஞ்சம் நல்லா வேகமாக வச்சுக்கலாம். கொஞ்சம் பாதி வேக்காடு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சம் தீ வந்து மீடியமில் வச்சுக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். நம்ம அப்பப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா நம்மளுக்கு தண்ணியில் அப்படியே குறைஞ்சிட்டு வந்துடும். நம்ம பா ஃபஸ்ட்டு பாஸ்தா வந்து பார்த்தா சன்னமாக சின்னதாக இருக்கும். நம்மளுக்கு வேகிறப்ப வந்து சைஸ் நல்லா பளபளன்னு நம்மளுக்கு நல்லா பெருசாகிக்கும். நம்ம பசங்க விரும்பி கேட்குறப்போ டக்குன்னு இந்த மாதிரி வாங்கி நம்ம ஈஸியாக ரெடி பண்ணி கொடுத்துடலாம். பாருங்கள், நம்மளுக்கு ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது. நம்ம கொஞ்சம் ஜூஸியாக வேணும்னா இதை இப்படியே வச்சுக்கலாம். இல்லைன்னா இன்னும் ஒரு ஒரு நிமிஷம் வச்சுருந்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ஒரு ஈஸியாக ஒரு சமையல் செய்யணும்னு நினைக்கிறப்ப இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இதிலே எல்லா விதமான மசாலாவும் இருக்கிறனால நம்ம அப்படியே இதை சாப்பிட்டுக்கலாம்.